Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு SP லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக திமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Vaithilingam மீது வழக்கு போடுகிறது அப்படின்னு ஓபிஎஸ் பேசியிருக்கிறார். அதில் அதிமுக ஒன்று சேருகிற ஒரு சமிக்கை இருக்கிறதா, இல்லை ஓபிஎஸ் பேச்சில் ஏதாவது லாஜிக் இருக்குன்னு நம்புறீங்களா?
நிச்சயமா லாஜிக் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திமுக அரசு நடந்து கொள்கிற விதம், இந்த ஆட்சி வந்ததுலேருந்து, இந்த ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் சொன்ன வார்த்தைகள், அந்த வார்த்தைகளையும் நம்பி அல்லது அதையும் ஒரு பொருட்டாக நினைச்சு மக்கள் வாக்களித்து உள்ள ஆட்சி அமர்ந்த பிறகு நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ஊழலை ஒழிப்பதில் ஒரு துளி கூட கவலைப்படலை இந்த அரசு. இந்த ஆட்சியிலும் லஞ்சம் இருக்கு, ஊழல் இல்லைன்னு சொல்லிக்கலாம், லஞ்சம் புறையோடி போய் இருக்கு. மற்ற எந்த ஆட்சியையும் விட இந்த ஆட்சியில் லஞ்சம் அதிகம். பிஎஃப் partyfund னு சொல்ற கட்சி நிதி வசூலிக்கிற விதமும் தவறு, வசூலிக்கிற அந்த குவான்டிட்டியும் ரொம்ப அதிகம்னு தான் எல்லா விவரம் அறிஞ்ச எல்லாருக்கும் அது தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த ஆட்சியில் நடந்த தவறுகள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், 3 நாளில் உள்ள தள்ளுவோம் அப்படின்லாம் பல நேரங்களில் பேசினாரு. மேடை பேச்சுக்காக கூட இருக்கு. ஆக மொத்தம் கண்டென்ட் என்ன? தவறு செய்தவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன். சிம்பிளாக 2 வரையும் மட்டும் நான் எடுத்துக்கிற ஒரு பத்திரிகையாளரா செஞ்சாரா? இல்லை. கிட்டத்தட்ட 7-8 முன்னாள் அமைச்சர்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு ரெய்டு போய் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே கம்முன்னு இருந்தாங்க. குற்றப்பத்திரிகைங்கிறது ஒன்றும் தாக்கல் பண்ணவே இல்லை. என்னை போன்றவர்கள் நானே ஒரு 10க்கும் மேற்பட்ட பேட்டிகள் கொடுத்தேன். இதுதான் நீங்கள் இந்த வழக்கை நடத்துகிற லட்சணமானே கேட்ட பிறகு என்னை போன்றவர்கள் ஒரு 3 அல்லது 4 பேர் மேலே மட்டும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. ட்ரையல் இன்னும் தொடங்கவே இல்லை. மீதம் இருக்கிறவங்க மேலே இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணலை. ஸோ ஊழலை ஒழிக்கிற விதம் இப்படி தான் இருக்குது. ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, லாஜிக் இருக்குன்னு நான் ஏன் சொன்னேன்னா, வேலுமணி தான் 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடியை சந்திச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, ஒற்றுமையை வலியுறுத்தி. யார் என்ன என்ன பதவியெல்லாம் சொல்லல, பிரிஞ்சு கிடக்கிறோம், அதுவும் ஒரு காரணம், தொண்டர்கள் சோர்ந்து இருக்கிறாங்க, நம்ம ஒன்றா இருப்போம். அதை லீட் பண்ணிட்டு வந்ததே வேலுமணி தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடிக்கு இருக்கு. அவர் 6 பேர்ல அவரும் ஒருத்தர். நீ தைரியம் கொடுக்காம இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு முகத்தை கடுமையாகவோ அல்லது இயல்பாகவோ வச்சுட்டு வேலுமணியை பார்த்து அந்த மீட்டிங்லேயே அவர் சொல்றார், நீ தான் கூப்பிட்டு வந்தியா அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அந்த அளவுக்கு வேலுமணி மேல அவருக்கு ஒரு இருக்கு, அவர் தான் லீட் பண்றாருன்னு வச்சுப்போம். லீட் பண்றாரோ அந்த 6 பேர்ல 6வது ஆளா பின்னாடி நிற்கிறாரோ, ஒற்றுமையை வலியுறுத்துகிற நபராக வேலுமணி அறியப்படுகிறார் கடந்த 2-3 மாசத்துல. vaithilingam ஒரு வாரம் முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, டிசம்பருக்குள்ள கட்சி ஒன்னாயிடும், அது இந்த டிசம்பரா 2020 டிசம்பரா ஆக மொத்தம் தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்னாயிடும்னு அவருடைய ஆசையை சொல்றார். எந்த தியாகத்துக்கு நான் தயார்னு ஓபிஎஸ் சொன்ன லைனை பின்பற்றி சொன்னாரோட எடுத்துக்கோ. சமிஞ்சை தெரியுதான்லாம் நீங்க சொல்ற சமிஞ்சையை பத்தி திமுகவுக்கு கவலை இல்லை. அதிமுக விவகாரத்துல என்ன நடக்குங்கிறது இது ரெண்டும் நடந்திருக்கு. இந்த 2 பேர் மேலையும் அடுத்தடுத்து வழக்கு பதிவு பண்றாங்க. சரி, இவங்களா பண்ணாங்களா? இந்த தப்பு இன்னைக்கு தான் நேத்தா நடந்துச்சா? 3.5 வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? arappor iyakkam நீதிமன்றத்துக்கு போய் இந்த உத்தரவு வாங்கின பிறகு நீதிமன்றம் 2 குட்டு குட்டின பிறகு இந்த 2 எஃப்ஐஆர் போடுறாங்க. எல்லாம் ஆதாரங்களை திரட்டணும், எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு. இல்லை vaithilingam மேல போட்டிருக்க வழக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பணம் வந்திருக்கா, வந்திருக்கு, அந்த கம்பெனிக்கு ஏதாவது சகாயம் பண்ணியிருக்கிறார், ஆமா ஒரு ஜீவோ இருக்கு, முடிஞ்சு போச்சா? எஃப்ஐஆரை போடுறதுக்கு அது போதும். இதை போடுறதுக்கு எதுக்கு 3.5 வருஷம் காத்திருந்தீங்க?
சரி,
அப்ப அந்த vaithilingam டிசம்பருக்குள்ள ஒன்றிணைன்னு சொன்ன பிறகு இவ்வளவு வேகம் ஏன் காட்டுறீங்க? arappor iyakkam எப்ப உங்கள்கிட்ட மனு கொடுத்துச்சு? லஞ்ச ஒழிப்பு துறை கிட்ட போய் arappor iyakkam மனு கொடுத்த தேதி இந்த அரசு வெளியே சொல்ல முடியுமா? 3 வருஷம் ஏன் சும்மா இருந்தீங்க? அந்த லாஜிக் இருக்கிறனால தான் அப்போ ஒற்றுமை வலியுறுத்துற மேல சரி இதை சொன்னதுனாலேயே சொல்லிடுறாரா? இல்ல. ஒரு வாரம் முன்னாடி உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குல edapadipalanisamy முதலமைச்சராக இருக்கிற போது தன் குடும்பத்தினருக்கும் தன் உறவினர்களுக்கும் ஆற்று பகுதியில் அந்த நீர் எடுக்கிறதுல 5 HP power உள்ள மோட்டார் தான் பயன்படுத்தணுங்கிறத மீறி, சட்டத்தை மீறி, விதியை மீறி கிரிமினல் குற்றம்.
விதி.
நல்லா கவனிங்க, சிவில் கேஸ் இல்ல, கிரிமினல் குற்றம். ஒன்னு பப்ளிக் ஆபீஸ் மிஸ்யூஸ் பண்றது, இன்னொன்னு கிரிமினல் குற்றம். தனக்கும் தன் உறவினர்களுக்கும் 20 HP motor போடுறதுக்கு தனி ஆணையை அரசாணையை வெளியிட்டிருக்கிறார். இது தப்பு அப்படின்னு எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்புறாங்க. இதை பத்தின புகார arappor iyakkam இந்த அரசுக்கு கொடுத்தது எப்போன்னு சொல்ல சொல்லுங்க. ஊழலை ஒழிக்கிறனுடைய லட்சணத்தினுடைய முகத்தை இந்த தமிழ்நாடு பார்க்கணுங்கிற நான் அந்த எடப்பாடி மேல இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அப்ப உங்க நோக்கம் என்ன? எந்த சூழ்நிலையிலும் நான் கட்சியை இணைக்க விட மாட்டேன். அதுக்கு அந்த பேச்சுக்கே இடமில்லை. நேத்து பொதுக்கூட்டத்திலையும் எடப்பாடி பேசுறார். அப்படி சொல்ற எடப்பாடி மேல வழக்கு போட வேண்டிய சூழல் வந்தும் போடல. இந்த கட்சியை இணைத்தே தீர்வோம், இணைப்பு சாத்தியம்தான், ஒற்றுமை அவசியம்னு சொல்ற 2 பேர் மேல அதே 15 நாளைக்குள்ள வழக்கு போடுறீங்கன்னா ஓபிஎஸ் அப்படி ரீட் பண்றதுல என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன்.
சரி, ஸ்மார்ட் சிட்டி ஊழல் விவகாரத்தில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தேவிதார் வந்து ஒரு விசாரணை நடத்தி அறிக்கை கொடுத்துட்டார். அந்த அடிப்படையில் அதை வந்து கிடப்பில் இருக்கலாம், ஆனால் எஃப்ஐஆர் போட்டு விசாரணை நடத்தி சோதனை நடத்தி எல்லாம் முடிச்சிட்டாங்க. வேலுமணி மேலே கோயம்புத்தூரில் நடத்தினாங்க, சென்னையில் நடத்தினாங்க. இரண்டாவது, இந்த விவகாரத்தில் எடப்பாடி விவகாரத்தில் ஆகட்டும் vaithilingam விவகாரத்தில் ஆகட்டும், இப்போ எடுக்கிற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எடப்பாடி மீது ஒரு கரிசனம், ஆனால் கட்சி இணைய வேண்டும் என்று சொல்கிற இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்து நடவடிக்கை. அவர் என்ன சொல்றாரு, கட்சி அழிக்கிணத்தில் அழிந்து போயிருக்கிறார்கள், அந்த நீக்கப்பட்ட அந்த 3 பேரை மீண்டும் இணைப்பதில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, எடப்பாடியோட கருத்து அது.
இல்லை இல்லை, அது
அதுக்குள்ள நமக்கு ஒன்றும் இல்லையே. ஆமா, எடப்பாடி அந்த கருத்துல உறுதியா தான் இருக்கிறார். அதை எதிர்க்கிறவங்களும் உறுதியா தான் இருக்கிறாங்க. என்ன செய்ய போறாங்கன்னு நமக்கு தெரியாது சார். நம்ம அந்த அதிமுக அரசு அவங்களுக்குள்ள 1000 அடிச்சுக்கிட்டோம் சார். இந்த அரசு நடந்துக்கிற விதத்தை தான் நம்ம பார்க்கணும். எதுக்காக அந்த விவகாரத்துக்குள்ள உள்ள போய் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு கட்சியை சேர்ந்த 3 பேரை 4 பேரை நீங்க எப்படி வேறுபட்ட பார்வை பாக்குறீங்க? அதுக்கு உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த அரசு பதவியேற்ற 6 மாசத்துல இருந்து நான் தனிப்பட்ட முறையில சொல்லிக்கிட்டு இருக்கேன், எடப்பாடியை பாதுகாப்பது ஸ்டாலின் தான் வெளிப்படையாவே குற்றச்சாட்டு வச்சேன் நான் ஆதாரத்தோட. ஏன்னா ஸ்டாலின் தான் அதுக்கு ஆதாரம், அவருடைய செயல்பாடு தான் ஆதாரம், அவருடைய செயலற்ற தன்மை தான் எனக்கு ஆதாரம். ஒரு எஃப்ஐஆர் கூட இது வரைக்கும் போடலையே, எனக்கு அதுதான் ஆதாரம். இந்த முன்னாள் அமைச்சர்லாம் போடுறாங்களே, இவங்க மட்டும் தான் தப்பு பண்ணாங்களா? எடப்பாடி மேல தவறே இல்லையா? அந்த ஃபைல்ல வேலுமணி செய்த தவறுல Vaithilingam பண்ற தவறுல எடப்பாடிக்கு பங்கே இல்லையா? மாறலா இருக்குல்ல. அப்ப அவர் செஞ்ச நிஜமாவே செஞ்ச தவறை பத்தி நாங்க கண்டுக்கவே மாட்டோம்னு சொல்றா நீங்க எப்படி எடுத்துக்குவீங்க? அதிமுக விவகாரம் எப்படி வேணாலும் போட்டு, அது உட்கட்சி விவகாரம். ஒரு அரசு எப்படி நடந்துக்கிறீங்க? ஒரு தவறு தன் கவனத்துக்கு வருது, உயர்நீதிமன்றம் தலையிடுது, ஃபைண்டிங்ஸா சொல்லுது, நோட்டீஸை அனுப்பிய பிறகு நோட்டீஸ் போயிடுச்சு, இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. இதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க? அப்ப எடப்பாடியை பாதுகாக்கிறாங்களா இல்லையா?
சரி, நியாயமான விஷயம்தான். அதாவது அந்த கட்சி ஒன்றிணையக்கூடாது என்று திமுக வந்து நினைப்பது அரசியல், தவறு கிடையாது.
ஆமா,
ஆனால் எடப்பாடிக்கு ஏன் வந்து அந்த மாதிரி எண்ணம் வரல?
தன்னம்பிக்கை, அவர் தன்னம்பிக்கை, இதை வச்சு என்னால் ஆட்சியை பிடிக்க முடியும்னு அவர் நினைக்கிறார்.
ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏன் வரல?
இதே தன்னம்பிக்கையோட தான் 2021 இருந்தார், இதே தன்னம்பிக்கையோட தான் 2024 இருந்தார். ரெண்டுமே தப்பு கணக்கா, தன்னம்பிக்கை கணக்கல்ல, தப்பு கணக்கா போச்சு. இன்னும் நீங்க திருந்த மாட்டீங்கிறத கொஞ்சம் சாஃப்டா போய் அவர்கிட்ட எடுத்து சொன்னாங்க. ஆனாலும் அவர் தன் முடிவுல உறுதியா இருக்கிறார். என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, அவர் இன்னொன்று சொல்றாரு, இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் மட்டும்தான் திமுக அரசை காப்பாற்றி கொண்டிருக்கின்றன. உண்மையிலே ஊடகங்களும் பத்திரிகைகளும் உண்மை எழுதினால் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நாங்கள் வந்து எங்கள் கட்சி ஆட்சி பிடிப்பதில் நீங்கள் அடுத்த முறை பாருங்க, இந்த முறை நீங்கள் தயவு செய்து உண்மை எழுதுங்கிறாரு. அப்போ இப்போ இந்த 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 எஃப்ஐஆர் போடாத விஷயத்துல பத்திரிகை எழுதிட்டு போட்டோம்.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த அரசை பாதுகாப்பதே எடப்பாடி தான். அவர் ஒரு பிரதான எதிர்கட்சியோட தலைவர்.
என்னங்க, இருங்க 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 இருங்க, நான் கேட்டுறேன்.
நான் சொல்லிடுறேன்.
எடப்பாடி ஸ்டாலின் பாதுகாக்கிறார், ஸ்டாலின் எடப்பாடி பாதுகாக்கிறார்.
ஆமா, மீ சொல். ஆமா ஆமா, ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கூட்டாளிகள் வரப்போற காலம் சொல்ல பாருங்க. நீங்க ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி சேகர் பாபு பேரை போட்டு ஒரு பணத்தை வாங்கினான்னு ஒண்ணு வந்துச்சுல்ல, எஃப்ஐஆர்.
ஒரு எஃப்ஐஆர்,
அதோட அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கப்பட்டது? வீட்டு வசதி சிஎம்டிஏ விஷயம் அது, சரியா? வீட்டு வசதி அமைச்சர் கண்ட்ரோல் இருக்கிற அந்த விவகாரம்.
டிவிஎஸ்சி எஃப்ஐஆர் போட்டாங்க.
அந்த எஃப்ஐஆர் போட்ட உடனே எடப்பாடி யாருக்கு ஃபோன் பண்ணார்? திமுக ரிசீவ் பண்ணது யாரு? இதெல்லாம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த எடப்பாடி இன்னைக்கு அதே விஷயத்துல எவ்வளவு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு காசு வாங்குறாங்கன்னு எடப்பாடிக்கு தெரியுமா தெரியாதா? என்னைக்காவது அறிக்கை விட்டுருக்காரா எடப்பாடி? எங்க மேல இப்படி எஃப்ஐஆர் போடுறீங்களே, இந்த ஆட்சியில் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்குறீங்க நான் சொல்லட்டுமா? கேட்டிருக்கணுமா கூடாதா? ஏன் சொல்ல மாட்டீங்க? எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க நிலம் வாங்குங்க, வேலூர்ல, கிருஷ்ணகிரியில, நாகப்பட்டினத்துல ஒரு ஏக்கரை வீட்டு மனையா பிரிக்கிறீங்க, அதுக்கு எவ்வளவு partyfund கொடுக்கணும் தெரியுமா? எடப்பாடி இதை வெளியே சொல்லக்கூடாதா? ஏன் சொல்ல மாட்டார்? அவரும் வாங்கினார், இங்க வாங்குறத தெரிஞ்சுக்கிட்டு மௌனமா இருக்கிறார். ஏதாவது ஒரு ஊழலை எடப்பாடி வெளியே கொண்டு வந்து காமிச்சிருக்கான்னு சொல்லுங்க. எத்தனை முறைகள் இந்த ஆட்சியில் நடக்குது, ஏதாவது ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாரா? ஸோ அவங்க இவரை பாதுகாக்கிறாங்க, எடப்பாடி திமுக அரசை பாதுகாக்கிறார். இது ஊரறிஞ்ச உண்மை.
சரி, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னையில் முகாமிட்டு உறுப்பினர் சேர்க்கையின் போது ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதாவது பாஜகவில் மட்டும்தான் உறுப்பினரிலிருந்து தலைவர் வரை சரிசமமாக நடத்தப்படுகிறார்கள். ஆனால் இன்றும் தமிழ்நாட்டில் தாத்தா, அப்பா, மகன், பேரன் என்று ஆட்சி அதிகாரத்தை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு திரும்ப வந்து திமுக வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறார்கள். இந்த வாரிசு அரசியல் விஷயம் பாஜகவுக்கு இன்னும் கை கொடுக்க போகிறதா?
எந்த கட்சிக்கும் கை கொடுக்காது, மக்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்க உதயநிதி எப்போ வெள்ளக்கோயில் சாமிநாதன் கிட்ட இருந்து இளைஞரணி செயலாளர் பதவியை கிட்டத்தட்ட கொஞ்சம் வலியுறுத்தி ராஜினாமா கடிதம் எழுதி வாங்கி அவரை இளைஞரணி செயலாளராக நியமிச்சாங்களோ அப்ப இருந்தே வாரிசுங்கிற வார்த்தை அழுத்தமா பதிய ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பதவியை கொடுக்குறீங்க, அதுதான் முதல் மகுடம் உதயநிதிக்கு. அடுத்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க, அமைச்சரவையில் சேர்க்குறீங்க. இந்த 3 இன்சிடென்ட் தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு ஒரு அந்தஸ்தான இடத்தை பிடிச்ச இடம். அப்பயே இந்த வாரிசு அரசுங்கிற வார்த்தை வந்தது. ஆனால் மக்கள் கட்சிக்காரர் அதை ஏற்றுக்கிட்டான், இளைஞரணி செயலாளர் பதவி கொடுத்து ஏற்றுக்கிட்டாங்க. எம்எல்ஏ சீட்டு கொடுத்தது வாரிசு அரசு சொன்ன பிறகும் சேப்பாக்கம் தொகுதி மக்கள் அவரை வெற்றி பெற வைக்கிறாங்க. அமைச்சர் ஆக்கின பிறகும் நான் தொடர்ந்து சொல்வேன், யார் வேணாலும் அமைச்சர் ஆகலாம். ஸ்டாலின் மகன்கிறதுக்காக ஒன்றும் தகுதி குறைவு கிடையாது. அப்படி அந்த பதவிக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சருடைய மகன் அந்த ஹோதால சக அமைச்சர்களை, சக அதிகாரிகளை, தனக்கு கீழே இருக்கிற தன் துறை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி உட்பட உயர் அதிகாரிகளை அவர் அவமரியாதையா நடத்துறார், ஒருமையில பேசுறார், கெட்ட வார்த்தைகள்ல பேசுறார், திமிரா நடந்துக்கிறார் அப்படின்னு அவருடைய தனி மனித கேரக்டர்களையும் பார்க்கணும், துறையை எப்படி கையாளுறான்னு பார்க்கணுமே தவிர அவர் வாரிசு வாரிசு வாரிசுன்னு சொல்றதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை. அப்படியெல்லாம் எல்லா கட்சியும் எல்லா கட்சியிலும் இருக்கிற வாரிசுகளை எடுத்து சொன்ன பிறகும் பிஜேபி பத்தி ஒரு கிராஃப் வந்துச்சு. நீங்க எங்களை பார்த்து வாரிசு வாரிசுங்கிறீங்களே, லல்லுல ஆரம்பிச்சு கலைஞர் வரை குடும்பத்து வரைக்கும் பிஜேபி ஒரு சார்ட் போட்டாங்க. திருப்பி திமுக போன்ற கட்சியில் ஒரு சார்ட் போட்டாங்க. பிஜேபியில யாரெல்லாம் வாரிசு வாரிசுங்கிற பொறுத்த வரைக்கும் பிரதமர் அவருக்கு கீழே இருக்கிறவங்க அவர் பையன் தான் வாரிசுங்கிறது அரசியல் அல்ல. வாரிசு அரசுங்கிறது மந்திரியா இருந்து மந்திரியோட மகன் எம்பி ஆனாலும் அதுக்கு பேர் வாரிசு அரசியல் தான். கிட்டத்தட்ட 19 பேர் நேஷனல் ஃபிகர் எல்லாம் நாடறிந்த முகங்கள் ஒரு 19 பேர் படத்தை போட்டு இங்கேயும் வாரிசு அரசியல் இல்லையான்னு திமுக கேட்ட பிறகுதான் மோடி மீண்டும் ஆட்சி பிடிச்சார். ஸோ மக்கள் அதை ஒரு பொருட்டா எடுத்துக்கல. பிஜேபி மேல சொன்னாலும் எடுத்துக்கல, 2021 திமுக மேல சொன்னாலும் மக்கள் அதை பொருட்டா எடுத்துக்கல. அது பிஜேபிக்கு மட்டுமல்ல, எந்த கட்சிக்கும் கை கொடுக்காது.
வாரிசு அரசியல்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கும்போது திடீரென்று உதயநிதி துணை முதலமைச்சராக போகிறார் அப்படின்னு ஒரு 8-9 மாதமாக அந்த ஏற்பட்டிருக்கிற விவாதம் இன்னும் முடியல. மேபி நாளைக்கோ இல்லை 4 நாள் கழிச்சோ இல்லை ஒரு 15 நாள் கழிச்சோ கூட துணை முதல்வர் ஆகலாம். ஆனால் திடீரென்று 4 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சினிமா துறையிலிருந்து வந்தவர் துணை முதல்வர் ஆகலாம். எங்கள் கட்சியினுடைய தலைவர் 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், அவருக்கு துணை முதல்வர் பதவி தரக்கூடாதா அப்படின்னு திடீரென்று விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் குரல் கொடுத்திருக்கிறார். அதுவும் உச்சபட்சமாக பேசுகிறார். கூட்டணி இருந்து கொண்டே நீங்கள் மாமன்னன் படத்தை பற்றி பேசுகிறார், பக்கத்தில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுக்கு பெருந்தன்மை ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார். இப்போ உண்மையிலே துணை முதலமைச்சராகிற உதயநிதிக்கு கட்சி ஏற்றுக்கொண்டது, கூட்டணி கட்சி ஏற்கவில்லை. உண்மையா?
உதயநிதி விவகாரம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த இவ்வளவு துணிச்சலாக இவ்வளவு விமர்சனத்துக்குரிய கருத்துக்களை வெளிப்படையாக வைக்கிற ஆதவ் அர்ஜுன் யாரோ ஒருவர் அல்ல. திமுகவின் அரண்மனை ரகசியங்கள் அத்தனையும் தெரிந்தவர். அந்த அரண்மனை வாசத்திலேயே சில ஆண்டுகள் இருந்தவர். சரிதானா? அப்படிப்பட்டவர் சொல்ற போதுதான் அந்த வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் வருது. உதயநிதி ஆகிற போது திருமாவளவன் ஆகக்கூடாதான்னு கேட்கிற கேள்வி நியாயமானது. ஆனா அந்த நேரம் சரியான நேரம் தானா? உதயநிதி எம்எல்ஏவா இருக்கிறார், துணை முதலமைச்சர் ஆகிறார். திருமாவளவன் எம்பியா இருக்கிறார், துணை முதலமைச்சர் ஆக முடியாது.
ஆகணும்னா ஒரு எம்எல்ஏ ஆகணும். இப்போ அவரை துணை முதலமைச்சராக நியமிக்க முடியும். எம்பி பதவி ராஜினாமா பண்ணுவார். எம்எல்ஏவா இன்னொரு இருக்கிற அவருக்கு கட்சி எம்எல்ஏ ஒருத்தர் ராஜினாமா பண்ண வச்சுட்டு இவரும் நின்று எம்எல்ஏ ஆக முடியும். அதை துணை முதலமைச்சர் பதவியை தக்க வைக்க முடியும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஆக இப்போது இருக்கிற அந்த 1.5 ஆண்டு ஆட்சி இருக்குல்ல, மீதமுள்ள ஆட்சி, இந்த 1.5 ஆண்டுகள்ல அது நடக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் 2026 ஜனவரியில அல்லது 2025 நவம்பர் டிசம்பர்ல இருந்து பேச வேண்டிய அந்த தேர்தல் நேரத்தை நெருங்க நெருங்க தான் இதெல்லாம் பேசணும். நாங்கள் இப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம், இப்படி எங்களுக்கு நியாயமான எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைவேற்றுறவங்களோட தான் கூட்டணி, கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு அந்த நெருக்கடியை தர வேண்டிய நேரமே டிசம்பர் 25ல இருந்து தான். இன்னும் சொல்ல போனா ஜனவரி 26 தான் பீக்ல இருக்கும். அப்ப பேச வேண்டிய பேச்சை தவறான நேரத்துல இப்ப பேசுறீங்கன்னா விஷயம் வந்து வேற ஏதோ சில காரணங்கள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அது என்னன்னு விடுதலை சிறுத்தைகளும் வெளிப்படையா சொல்லணும், சொல்ல மாட்டாங்க. திமுகவுக்கும் தெரியும், அவர்களும் இப்ப சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் வந்த பிறகு திமுக கிட்ட பதிலடி கடுமையா இல்லை, பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த மாநாட்டுக்கு எங்கள் தரப்புல இருந்து 2 பேர் அனுப்புறோம்னு சொன்ன பிறகு பதிலுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அப்படி இவருக்கெல்லாம் பதில் சொல்லி நம்ம பெரியசா இந்த பிரச்சனையை ஆக்க வேண்டாம், அவரை பெரிய ஆள் ஆக்க வேண்டாம்னு கூட திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கலாம்.
அதாவது edapadipalanisamy அவர்கள் சென்னையில் நடந்த கூட்டத்தில் சொல்கிறார், திமுக கூட்டணியில் தீ பற்ற தொடங்கி விட்டது, நெருப்பு கொழுந்து விட்டு எரிய போகிறது அப்படின்னு சொல்றாருன்னா, அப்போ விடுதலை சிறுத்தைகள் இப்படி பேசுவதற்கு காரணம் வேற யாருன்னு நம்ம சொல்ல வேண்டியது இல்லையா?
இல்லை, நிச்சயமா இருக்கும். ஆனா நாளைக்கு விடுதலை சிறுத்தைகள் திமுக விட்டு வெளியே வருது, உடனே இப்போ ஒப்பந்தத்தை போட்டு நமக்கு முன்னாடி இப்படி காட்டுவாங்களா? ஒப்பந்தம் கையெழுத்தானது என்னன்னு ஒப்பந்தத்தில் எழுதுவீங்க? எந்த தொகுதின்னு கொடுப்பீங்க? விடுதலை சிறுத்தைகள் கலாட்டா வராதா? அண்ணா திமுக எதிர்ப்பு வராதா? எந்த தொகுதியை கொடுக்குற, எந்த தொகுதியை கொடுத்துறாத? எந்த புத்தியுள்ள அரசியல் தலைவரும் தேர்தலுக்கு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வெளியே சொல்ல மாட்டாங்க. புதிய கூட்டணி உருவாயிடுச்சுங்கிறதையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த கூட்டணி விட்டு வெளியே வரப்போறேன்னு அறிவிக்க மாட்டாங்க. திருமாவளவனும் அதை செய்ய மாட்டார். அதனால சொன்ன தவறான நேரத்துல இந்த வாதத்தை அவர் கிளப்பியிருக்கிறார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிற அந்த வார்த்தையை அவர் புதுசா சொல்லலை, அரசியலுக்கு வந்த நாள் முதலா சொல்றாரு. இந்த நேரத்துல எழுப்பி மது ஒழிப்பு கோஷத்தை நீங்களே மழுங்கடுக்கை செய்யணுமான்றதான் என்னை போன்றவருடைய கருத்தா இருந்தது. இப்ப எதுவுமே நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு இப்படி சொல்றாருன்னா பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கு. 2 பேரும் மௌனம் காக்குறாங்க
இல்லை, என்னுடைய கேள்வி, திமுக கூட்டணியில் பற்ற வைத்த நெருப்பு எடப்பாடியினுடைய நெருப்பா? எடப்பாடி கொடுத்த ஐடியா.
அப்படிங்கிறத காலம் தான். அப்படியே அந்த இதை அவர் கிளைம் பண்ணிக்கலாம், அது காலம் தான் பதில் சொல்லணும். ரொம்ப நாளைக்கெல்லாம் மூடி மறைக்க முடியாது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு இது வெளியே வராது.
நீங்கள் சொன்ன மாதிரி ஆதவ அர்ஜுனுடைய அந்த பேச்சு திமுக ஒரு மயான அமைதி இருக்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் பேட்டி கொடுக்குறாரு. அதாவது காங்கிரஸ் வந்து 142 இடங்கள் பிடித்து ஆட்சி அமைக்கிற போது வெறும் 16 இடங்களை பெற்ற திமுக 8 கேபினெட் பெறுகிறது. அவங்களுடைய தேர்தல் வியூகத்தை எல்லாம் குறை சொல்லாத மீடியாக்கள் நாங்கள் கேட்கும்போது மட்டும் பதைக்கிறதுன்றாரு. அப்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், ஒரு அனுபவமிக்க தலைவர் எங்கள் தலைவர், எங்கள் தலைவருக்கு இருக்கிற தகுதி திமுகவுக்கு நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனால் எங்கள் தலைவர் யாருடன் எப்படி வேணாலும் 2 மணி நேரம் எப்படி வேணாலும் பேசுவார்லாம் சொல்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, உண்மையிலே இது திருமாவளவனுடைய கண்ணசைவில் இவர் பேசுகிறாரா அல்லது பாஜக ஆதவ் அர்ஜுனை கையில் எடுத்துக்கொண்டு பேச வைக்கிறதா?
ஒரு பிரதான மீடியால துணை பொதுச்செயலாளர் இருக்கிற ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாருன்னா அதை இந்த நிமிடம் வரை தன்னுடைய அந்த தலைவர் கண்டிக்கலை அல்லது அவர் தவறாக புரிந்து கொள்ளப்பட ஏதாவது ஒரு சின்ன விளக்கம் வரலைன்னா அதை அவர் அனுமதித்தார், ரசிக்கிறார் தான் எடுத்துக்க முடியும். இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையுமே மறுப்பு வராத வரைக்கும் அந்த தலைமை ரசிக்குதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அண்ணாவை பற்றி jayalalithaa வை பற்றி annamalai பேசின போது கூட்டணி தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு. அதிமுக பிஜேபி உறவு இருக்கிற போது அண்ணாவை பற்றியும் jayalalithaa வை பற்றியும் கடுமையான வார்த்தைகளை சொல்லி விமர்சித்த போது தலைமையின் ஆசையுடன் தான் நடக்கிறதா அப்படின்னு சில கேள்வி வந்தபோது நான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தலைமை annamalai யை கண்டிக்காத வரை annamalai யுடைய அந்த வார்த்தைகளை தலைமை அனுமதிக்கிறது அல்லது ரசிக்கிறது தான் அர்த்தம். அது திருமாவளவன் விஷயத்துல ஆதவ் அர்ஜுன் விஷயத்திலையும் பொருந்தும். அது சரிதானா? அங்கே மத்திய அரசுல இவங்க இத்தனை சீட்டு வாங்கினாங்கன்னா அந்த அரசியல் வேற, இந்த கூட்டணி அரசியல் வேற. நீங்க பேச வேண்டிய நேரம் எதுன்னு தான் நான் திரும்ப கேட்கிறேன். இப்ப பேசி நீங்க சாதிக்க போறது என்ன? அப்படி அவர் பேசின பேச்சுக்கு ரவிக்குமாருடைய ட்விட்டரை பாத்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி விட்டு வெளியே வந்துருவோம், நீ கொடுக்கலன்னா நாங்க வந்துருவோங்கிற தொனி அதுல இருக்கு. இந்த கூட்டணி உறுதியா தொடரணுங்கிறத வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்கிறார் ரவிக்குமார். அப்போ திமுக பத்தி மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க. இந்த வாத பிரதிவாதங்களை வளர விடுவது விடுதலை சிறுத்தைகளுக்கும் நல்லதல்ல. அதுவும் ஒரு பிளவுல போய் முடிகிற ஆபத்து இருக்கு. அது திருமாவளவன் உணரணும்.
இல்லை, ரவிக்குமார் அந்த ட்விட்டு பார்த்தீங்கன்னா தலைப்பை பற்றி விழிப்புடன் இருப்போம்னு சொல்லி பதிவு போடுறார். சரி, நம்ம வந்து
எது போன்ற நபர்களிடம் யாரிடமிருந்து விழிப்போடு இருப்போம்?
அதாவது மதவாத சக்திகள் இன்னும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது, இன்னும் அகற்றப்படவில்லை, நம்ம எதிரிகள் மேலும் வலிமையாக இருக்கிறார்கள், எனவே நாம் விழிப்புடன் இருப்போம்னு விடுதலை சிறுத்தைக்கு சொல்றாரா இல்லை திமுக சொல்றாரான்னு ஏன் சொல்றேன்னா, அந்த படத்தில், அந்த பதிவு படத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் திருமாவளவன் இருக்கிற படத்தை பதிவு பண்றார்.
இல்ல, அந்த கூட்டணி தொடருங்கிற வார்த்தையே அதுல வெளிப்படையா இருக்கு.
அப்போ
விழிப்புடன் இருப்போம்னு நான் புரிஞ்சுக்கிறது அவர் ஆதவ் அர்ஜுன் கிட்ட விழிப்புடன் இருப்போம்னு தான் சொல்ல வரான் தான் நான் புரிஞ்சுக்குவேன்.
யாருக்கு சொல்றாரு?
ஏன்னா இந்த மோதல் இன்னைக்கு ஏற்பட்டதல்ல. நாடாளுமன்ற தேர்தல் அப்போ 3 தொகுதி கேட்டு வாங்குங்க அப்படின்னு ஒரு முதல் கோரிக்கை வந்து, இப்ப திருமாவளவனே நாங்கள் அதுக்கு தகுதியானவன் கேட்டால் 4 கூட கேட்கலாம், தகுதியானவர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. 2 தொகுதி தான் பேசி முடிச்சிடுறாங்க. 2 தான் கொடுப்போம்னு வந்து தன்னுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் திருமாவளவன் வெளிப்படையா மேடையில பேசுறார், உள் அரங்கு கூட்டம். ஆதவ் அர்ஜுனுக்கு நம்ம ஒரு பொது தொகுதி, ஆதவ் அர்ஜுன் பேரை சொல்லல, பொது தொகுதினாலே அது ஆதவுக்காக தான்றது அப்ப எல்லாருக்குமே தெரியும். ஆனா கட்சிக்குள்ள வந்த புதுசுல பல விஷயங்கள்ல திருமாவளவன் பேக்கப் பண்றாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு பொது தொகுதியும் ஒரு தனி தொகுதியும் கேட்கலான் இருக்கோம், அல்லது அவங்க அதை தர தயாரா இருக்கிறாங்கன்னு சொன்ன போது அந்த கூட்டத்தில் எழுந்த குரல் என்ன தெரியுமா? பொது தொகுதி வாங்குறதை பத்தி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. முக்கிய நிர்வாகிகள் கொடுத்த குரல், 2 தொகுதி தான் கொடுக்குறாங்கன்னா 2 தனி தொகுதியாக தான் இருக்கணும். பொது தொகுதி நீங்க உங்களுக்கு அவசியம் கேட்கணும்னா மூணாவது ஒன்றை வாங்கி மூணாவது தொகுதியை பொது தொகுதியை வாங்க அப்படின்றது கடுமையான ஒரு கண்டன குரல் மாதிரி எழும்பின உடனே திருமாவளவன் அதன் மேல சமாளிக்க முடியல. ஸோ கொடுக்கறத கொடுங்கன்னு ரெண்டையும் தனி தொகுதியாக வாங்கிட்டு வந்துட்டார். அப்படி கொடுத்திருந்தா ஒரு தனி ஒரு பொதுன்னா அந்த ஒரு இழக்கிற ஒரு தனி தொகுதி ரவிக்குமாருடைய விழுப்புரம் தொகுதி, அதுக்கு பதிலா கள்ளக்குறிச்சி கொடுங்க, அதுக்கு பதிலா இதை கொடுங்கன்னு தான் ஒரு ப்ரொபோசல் போச்சு. அப்போதே ஆரம்பிச்சிடுச்சு ரவிக்குமாருக்கும் ஆதவுக்குமான அந்த ஒரு நிழல் யுத்தம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவருடைய தந்தி பேட்டியும் அவருடைய ட்விட்டர் பதிவும். அதனாலதான் சொன்னேன், இதை வளர விடுறது விடுதலை சிறுத்தைகளுக்கு நல்லதல்ல.
இல்லை, இப்போது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிந்து ரிசல்ட் வந்து எம்பிஐ ஒரு 4 மாதம் ஆகலை. ஜூன் மாதம் ரிசல்ட் வருது, ஆகஸ்ட் மாதம் ஒரு பேட்டி கொடுக்குறார். அதாவது கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளரை திமுக எப்படி வெற்றி பெற செய்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். வைகோவுடைய மகன் துரை வைகோ எப்படி பேசினாரு? வேற சின்னத்தில் நிற்கணுமான்ட்டு எமோஷனலாக பேசி டேபிள் அடித்தார். பக்கத்தில் உட்காந்து ஒரு நேரு அவரை விட மோசமான ஒரு ரியாக்ஷன் பண்ணக்கூடியவர், அவரெல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஏதோ பேசி தோலை தட்டிலாம் பேசிட்டு போயிட்டாரு. ஆனால் தீப்பெட்டி சின்னத்தில் வைகோ மகனை ஜெயிக்க வைத்தார்கள். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி வேட்பாளரை திமுக ஜெயிக்க வைத்தார்கள். அப்போ திமுக தொண்டர்களுக்கு ஒரு இது இருக்கும்ல, குமரல் இருக்கும்ல.
நிச்சயமா இருக்கும்.
அப்போ இந்த மாதிரி வந்து
இவ்வளவெல்லாம் பேசுறீங்களே, எங்கள் உழைப்பால பெற்ற அந்த எம்பி பதவி ராஜினாமா செய்யு சொல்லுவாங்கல்ல. அடுத்து விடுதலை சிறுத்தை ஒரு அறிக்கை வரும், கிட்டத்தட்ட 10 தொகுதிகளில் எங்கள் ஆதரவில் ஜெயித்த திமுக எம்பிக்கள் ராஜினாமா செய்யட்டும், அப்புறம் நாங்க ராஜினாமா, அவனை நிறுத்த சொல் நான் நிறுத்துறேன்னு படத்தை வசனம் வர்ற மாதிரி. கூட்டணியில ஒரு கசப்பு வந்துட்டா இதெல்லாம் தவிர்க்க முடியாத வார்த்தைகளா இருக்கும். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது 2 பேருக்கும் நல்லது.
இல்லை, இப்போ அடுத்த தேர்தல் 2026, அதற்குள் விடுதலை சிறுத்தை கூட்டணியில் இருக்குமா இருக்காதா?
அது இப்ப சொல்ல முடியாது. இப்ப சொல்லவும் கூடாதுங்கிறது தான் நான் ஒரு கட்சி தலைவரை பார்த்து ஒரு பத்திரிகையாளராக நான் எதிர்பார்க்கிறது. எந்த தலைவரும், நான் சொல்ற குறைஞ்சபட்ச புத்தியுள்ள எந்த தலைவரும் இப்போ அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால தவறான நேரம்னு நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் மாதிரியே என்னுடைய பார்வையை வெளிப்படையாக சொல்றேன். இது தப்பான நேரம், தப்பான வாதம் அல்ல. திருமாவளவன் கேட்பது நியாயமற்ற வாதம், நியாயமற்ற கோரிக்கைன்னு எடப்பாடியோ ஸ்டாலினோ சொல்லவே முடியாது. வாயை திறக்கவே மாட்டாங்க, மௌனமா இருப்பாங்க. ஏன்னா அதுல நியாயம் இருக்கு. ஆனால் நான் பிராக்டிக்கலா பார்த்தா இது சரியான நேரம் தானா? உடனே கூப்பிட்டு உங்களை 2 பேரும் மந்திரி சபையில சேர்த்துக்கிறேன், திருமாவளவன் விடுங்க, 4 எம்எல்ஏ இருக்கையில 2 பேரும் கூப்பிட்டு மந்திரி சபையில சேர்க்க போறாரா? சேர்க்க போறதில்ல. அப்ப உங்களை மட்டும் தான் சேர்க்கணுமா? காங்கிரஸ் இடதுசாரிகள் என்ன பண்ணுவாங்க? மதிமுக என்ன பண்ணுவாரு? வேல்முருகன் இருக்கார், ரொம்ப எதிர்பார்ப்புல, அவருக்கு செய்யணுமா இல்லையா? அப்ப நடக்காத ஒன்ன இந்த நேரத்தை சொல்றப்போதான் தேவையற்ற சந்தேகங்கள் உங்களுக்கு எனக்கு நமக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்ப நடக்காதுன்னு தெரிஞ்ச ஒண்ணு சொல்றாருன்னா வேற நோக்கம் இருக்கோ? இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துடணும்னு பார்க்க. சரி, வெளியே வந்து எங்க போவீங்க? நான் கேட்கிற கேள்வி அதுதான். நாளைக்கு ஒப்பந்தம் போட்டுருக்கல எடப்பாடி கிட்ட, 1.5 வருஷம் அரசியல் எப்படி பண்ணுவீங்க? இந்த 1.5 வருஷம் 4 எம்பிக்கள் 4 எம்எல்ஏக்கள் என்ன பண்ணுவாங்க தொகுதியில? அரசு அனுசரிச்சு போய் தானே இந்த தவறு தானே vijayakanth பண்ணார். 29 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சுட்டு அந்த கட்சியை வளர்க்குற நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு jayalalithaவுடைய கேரக்டர் தெரிஞ்சுதான் போய் சேர்றீங்க. அவங்க எங்களை மதிக்கல, அவமரியாதை பண்ணிட்டார், எங்களுக்கும் சுயமரியாதை இருக்குன்னு கொஞ்சம் கோவப்பட்டு உதறிட்டு வந்தனுடைய விளைவு அந்த 29 எம்எல்ஏக்களை கிட்டத்தட்ட 6-7 பேரை இழந்தார், அடுத்த கட்சிக்கு தாரை வார்த்தார். மீதம் இருக்கிற குறைஞ்சது 20 எம்எல்ஏக்கள் தங்கள் தொகுதிகளுக்கு எதுவும் செய்ய முடியாத நிலையுமே ஏற்படுத்திட்டார். அது புத்திசாலித்தனம் அல்ல.
ஏன்னா 29 எம்எல்ஏக்கள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி உங்கள் ஆதரவுனால அந்த ஆட்சி அமைஞ்சிச்சு. மியூச்சுவல் பெனிஃபிட் தான். அந்த 29 தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் செஞ்சு கொடுத்துருக்கலாம். அதை நம்பி மற்ற அந்த தொகுதிகளில் கட்சியை வளர்த்துருக்கலாம். இந்த அடிப்படை விஷயத்தை vijayakanth அன்னைக்கு புரிஞ்சுக்க தவறிட்டார். அதே தவிர திருமாவளவன் செய்யணும்னு நினைக்கிறாரா? செய்ய மாட்டார்னு நான் நம்புறேன்.
சமீபத்தில் கோயம்புத்தூரில் திமுக எம்பி dayanithimaran ஒரு பேட்டி கொடுக்குறார். நீட் விவகாரம் சம்பந்தமாக ஒரு கேள்வி வருகிறது. அப்போ வந்து திருவள்ளூர் நடந்த ஒரு உறுப்பினர் சேர்க்கை கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, நீட்டினால் தான் ஏழை எளிய மாணவிகள் மருத்துவம் படிக்கிறார்கள் அப்படின்னு சில பேச்சுவாக்கில் சில விளக்கங்களோடு சொல்கிறார். அப்போ சொல்கிறார் dayanithimaran, அதுக்கு பதில் சொல்கிறார், jayalalitha இறந்த பிறகு 3 மாத காலம் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் டேரா போட்டார். என்னன்னா, எப்படியாவது முதலமைச்சர் பதவி கைப்பற்ற வேண்டும் என்று துடித்தார். அப்போது அவரிடம் கேள்வி கேட்ட போது இதே நீட் தேர்வு தொடர்பாக நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்று அவர் சொன்னார். ஆனால் அவருடைய முதலமைச்சர் கனவு நிறைவேறவில்லை, அதனால் இப்படி பேசுகிறார் என்றார். உண்மையிலே நிர்மலா சீதாராமன் jayalalitha இறப்புக்கு பிறகு தமிழ்நாட்டில் முகாமிட்டு முதலமைச்சர் பதவி ஆசைப்பட்டாரா?
jayalalitha மறைந்தது 2016. ஆட்சிக்கு வந்த அதே ஆண்டே மறைஞ்சு போனார். jayalalitha உயிரோடு இருக்கிற போது தான் நீட்டு வந்து முதல் ஆண்டுக்கான விலக்கை jayalalitha வாங்கி கொடுத்தார். அதற்கு அடுத்த ஆண்டு எடப்பாடி முதலமைச்சர் ஆன பிறகுதான் இந்த சிக்கல் வருது. jayalalitha பண்ண அதே மாதிரி இவங்களும் செய்யணும். ஏன்னா நிரந்தரமான ஒரு தீர்வு வர்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் விலக்கு வாங்கிக்கலாம்னு தான் அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக jayalalithaவுக்காக பண்ணாங்க. jayalalithaவுடைய ஆளுமை அதுக்கு கை கொடுத்துச்சு. அந்த ஆளுமை எடப்பாடி கிட்ட இல்லைங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. ஆனாலும் என்ன செய்யலாம்னு சொன்னபோது jayalalitha செய்ததை போலவே நீங்கள் சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினால் ஓராண்டு விலக்கு கொடுப்பது பற்றி மத்திய அரசு பரிசீலிக்கும்னு சொன்னவர் நிர்மலா சீதாராமன். எனக்கு நினைவு இருக்கு, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வச்சு லைவ்ல கிட்டத்தட்ட மதியம் 1:30 மணி அது எல்லா டிவியும் லைவ்ல காமிச்சாங்க. ஏன்னா பரபரப்பான ஒரு தலைப்பு அது, செய்தி அது. விலக்கு கொடுக்க மத்திய அரசு தயாருங்கிற மாதிரியானதை சொன்னவர் நிர்மலா சீதாராமன். அவசர கூட்டத்தை, சிறப்பு கூட்டத்தை கூட்டி ஒரு மசோதாவை நிறைவேற்றி இந்த ஓராண்டுக்கு விலக்கு கொடுங்கிற மசோதா தான் ஃபர்ஸ்ட் போச்சு. நிரந்தர விலக்கு அல்ல. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆண்டு விலக்கு கொடுங்கன்னு கேட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் பதிலே இல்லை. ஒரு 6 மாசம் கழிச்சு, நீங்க ஒரு 6 மாசம் முன்னாடி வந்தபோது சொன்னீங்களே விலக்கு ஒரு வருஷம் தருவேன், அது எங்கன்னா அந்த ஃபைல் எங்க இருக்குன்னே தெரியல. தீர்மானத்தை அனுப்பி ஒரு ஃபைல் போச்சு இல்லையா, அந்த ஃபைல் எங்கன்னே தெரியலன்னு சொன்னவரும் இதே நிர்மலா சீதாராமன் தான். இதுதான் நிஜங்களே தவிர 16ல தான் தேர்தல் முடிஞ்சிருக்கு, 17ல இந்த சர்ச்சை நடக்குது. அப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு வேலையே இல்லை. ஸோ முதலமைச்சர் கனவுங்கிறது குறைஞ்சபட்ச அறிவுள்ள எவரும் அந்த கனவை சுமந்திருக்க மாட்டாங்க. தேர்தல் கண்ணு கட்டுற தூரத்துல இல்லை, மெஜாரிட்டியான அரசு நடந்துகிட்டு இருக்கு. பலவீனமான அரசா, அடிமை அரசா, நிழல் அரசாங்கிறதெல்லாம் அப்புறம். மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையோட அதிமுக அரசு நடந்துட்டு இருக்கிற போது இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு வாய்ப்பே இல்லை இன்னும் 4 ஆண்டுகளுங்கிற போது புத்தியுள்ள எந்த ஒரு அரசியல் பிரபலமும் முதலமைச்சர் கனவுல இருக்க மாட்டாங்க. dayanithimaran உடைய அந்த ஒப்பீடு தவறு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.